அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எண்பத்தி ரெண்டு செ சென்ட்டுக்கான சைட்டு பார்க்குறோம். நம்மளுக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு எண்பத்தி ரெண்டு சென்ட்டு போதும், ஒரு ஏக்கர் போதுன்றவங்களுக்கு இந்த இடம் வந்து போதுமானதாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு சென்ட்டு. திண்டிவனம் டு வெள்ளிமேடுப்பேட்டை போகிற வழியில் கொடியம் கூட்டு ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்ரு உள்ளே, நம்மளுக்கு பைபாஸுக்கும் இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்ரு உள்ளே. நம்மளுக்கு தார் ரோட்டில் வண்டி போகுது பார்த்தீங்களா, அதான் தார் ரோடு. அங்கேருந்து ஒரு ஐம்பது மீட்ரு தான் நம்மளுக்கு. இது வந்து புது வழிங்க, இது வந்து புது பாதை தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு பவுண்டரி லைன் பார்த்தோன்னா இந்த தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே பாருங்கள் இந்த ஃபென்சிங் லாஸ்ட்டாக அந்த தைல மரம், அப்படியே அந்த வாழை மரத்துக்கு அண்ணாண்ட அந்த மூலம் பெரிய மரம், அப்படியே இந்த மரம் இந்த மரம், அப்படியே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜே வந்து பார்த்திங்கன்னா இரநூறு அடி இருக்குங்க. ரோடு ஃப்ரண்டேஜே கிட்டத்தட்ட இரநூறு அடி. நம்ம பவுண்டரி லைனில் ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா தேக்க ம தேக்க மரம் வச்சுருக்கு, தென்னை மரம் வச்சுருக்கு, எல்லாமே இருக்குது. ட்ரை லேண்டு தாங்க. எண்பத்தி ரெண்டு சென்ட்டு நமக்கு வந்து ட்ரை லேண்டு, சூப்பர் லேண்டுங்க, லோ பட்ஜெட்டு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.